ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி பாக்கியலட்சுமி serial இல் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி பாக்கியலட்சுமி serial இல் வந்து பார்த்திங்கன்னா பாக்கியா வந்து அங்கே உட்காந்துருக்காங்க. சே எல்லோரும் வந்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ கோபி வந்து இப்போ கோர்ட்டுக்கு போக போகிறான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போகணும், டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காள்ல அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி பேசுகிறாங்க. உடனே ஆமாம் ஆமான்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒன்று எனக்கு மன நிம்மதியே இல்லை, போச்சு, அவள் இப்படி பண்ணுவான் நான் எதிர்பார்க்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து கத்துறாங்க. அதுக்கு என்ன என்ன செய்யணும்னு சொல்லுங்க, என் பையனுக்கு ஆறுதலே கிடையாது, இப்போ என்ன உங்கள் பையனுக்கு ஆறுதலாக நான் இருக்கணும்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாக்கியா ஈஸ்வரிக்கும் பாக்கியாவுக்கும் பிரச்சனை வருது. உடனே முறைச்சிட்டே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மேலேருந்து கோபி வந்து வந்துடுறாரு. பாத்தியாக எனக்கு சுத்தமாக சார் மேலே எனக்கு நம்பிக்கையே கிடையாது, சார் எப்படிலாம் பாடாப்படுத்தினார், இன்றைக்கி வந்து அவங்க உங்கள் டைவர்ஸ் பண்ணுறாங்க, எனக்கெலாம் பாவமே தெரியல, இவங்களை பார்த்தாலே எப்படிலாம் உன்னை பாடாப்படுத்தினார் பாவம், நீ என்னக்கா பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வாயை மூடு, நிறைய ஆள் எடுக்கணும்னு சொன்னேன், அதை பார்த்தியானா ஏகப்பட்ட வேலை இருக்குது, அதெல்லாம் பார்க்காத, எப்போ இதையே பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கப்புறம் கோபி வந்து மேலேருந்து இறங்கி வர்றாரு. நீங்கள் கோர்ட்டுக்கு போயே ஆகணுமா, இரு நான் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன், உன்னை தனியாக நான் விட மாட்டேன், அதெல்லாம் வேண்டாம்மா நானே போயிட்டு வரேன்னு சொல்கிறாரு. இப்படி போகலைன்னா ரெண்டு மூணு தடவை நாலு தடவை இழுக்கும், அது எதுக்கு நான் போய் போய் ராதிகா வருவா, ராதிகாவும் பார்க்கணும், நான் பேசணும், அவள் தான் எங்கே இருக்கா என்னன்னு தெரியல, நான் பேசலாம், நான் போகிறேன் அப்படி சொல்கிறாரு. அப்புறம் செழியன் கூட போயிட்டு வா, சரி போயிட்டு வா அப்படி சொல்கிறாரு. அப்புறம் நேரம் வந்து கோபி வந்து அதெல்லாம் வேண்டாம்மா நானே போய்க்கிறேன், நானே பண்ண, நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம், என்னால் நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்னால போச்சு, எல்லாமே போச்சு, வாழ்க்கை போச்சு. இப்போ ராதிகா அப்படி பண்ணுவான்னு எதிர்பார்க்கவே இல்லை, எல்லாரையும் மீறிட்டு கல்யாணம் பண்ணிட்டு இன்றைக்கி என் பையனை இப்படி அனாதையாக தவிக்க விட்டா அப்படி இப்படின்னு சொல்லி கத்துறாங்க. சரிம்மா நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கோபி வந்து அந்த இடத்த விட்டு போகிறாரு. நேரம் வந்து அங்கே போன உடனே கோபி வந்து நேராக போகிறாரு. அங்கே வந்து ராதிகா வந்து வந்திருக்காங்க. ராதிகா பார்த்தா ராதிகான்னு ஓடி ஓடி போகிறாரு. இருக்க என்ன கேட்குற, நான் சென்னையை விட்டு காலி பண்ணிட்டேன், வீட்டை காலி பண்ணிட்டோம், நாங்கள் நான் வந்து பெங்களூருக்கு ஷிஃப்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ஷிஃப்ட் ஆகிட்டேன், என்னை விட்டு ஒரேடியாக போகணும், மயு அப்படி இருக்கா, மயுவை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, அவள் என்னுடைய பொண்ணு, என்னுடைய பொண்ணை எப்படி வளர்க்கணும் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீ ஏன் என்னை டைவர்ஸ் பண்ணுற, என்னை விட்டு ஒரேடியாக போகணும்னு நினச்சியா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை அவசரத்தில் எடுத்த முடிவா, ஒரு அவசரத்துலலாம் எடுக்க முடியல, இப்போ தான் அவசரத்தில் தான் நான் கல்யாணத்தை பண்ணிட்டேன், இப்போ ஆறாம் முறை உட்காந்து யோசிச்சு தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன், கண்டிப்பாக உங்களுக்கும் எனக்குமே எந்த சம்மந்தம் கிடையாது, நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருங்க, நான் வந்து நான் மயுவை பார்த்துக்கிறது என்னோடய வேலை, மயு கூட நான் சந்தோஷமாக இருக்கேன்னு நிதானமாக தான் இந்த முடிவு வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக இந்த முடிவு எடுக்கல. நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட சந்தோஷமாக இருங்க. உங்கள் பையன் பொண்ணு எல்லோரும் இருக்காங்கல்ல, அவங்க கூட நீங்கள் சந்தோஷமாக இருங்க. என்னை பற்றியோ மயு பற்றியும் இனிமேல் நீங்கள் கவலையே பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறத கேளுன்னு எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் அதை கேட்க வந்து ராதிகா வந்து தயாராக இல்லை. சரி நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறத நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இனிமேல் உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் குடும்பத்தை மட்டும் பாருங்கள். திரும்ப எனக்கு காலும் பண்ண வேண்டாம், என்னை பார்க்கவும் வர வேண்டாம், என்னையும் மயு பற்றி கவலைப்பட வேண்டாம், திரும்ப திரும்ப என்னால் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்து கோபிக்கு வந்து முகம் ஒரு மாதிரி போயிடுச்சு. உண்மையில நான் எவ்வளோ பாசம் வச்சுருந்தேன், எவ்வளோ அன்பு வச்சுருந்தேன், கடைசியாக தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இல்லை. கர்மான்னு சொல்லுவாங்க. பாக்கியா வந்து இப்படி தானே அப்பாவியாக இருந்தாங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் பண்ணுறேன்னு சொன்னால் அவன் மனசு எவ்வளோ புண்படும். அதே மாதிரி தான் இப்போ கோபி வந்து பாக்கியா மேலே பாசம் வச்சுருக்காரு. பாக்கியா ராதிகா மேலே பாச பாசம் வச்சுருக்காரு. ராதிகா திடீர்னு டைவர்ஸ் பண்ணுறாங்க. நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நன்மை செஞ்சால் நன்மை கிடைக்கும், தீமை செஞ்சால் சீமை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கோபிக்கு வந்து திருப்பி கர்மா அடிக்குதுன்னு சொல்லலாம். பாக்கியா மனசை எப்படி நோக அடித்து திடீர்னு பொய் சொல்லி ஏமாற்றி வந்து டைவர்ஸ் பண்ண கூட்டிகிட்டு போனார். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராதிகா வந்து டைவர்ஸ் பண்ணி போகிறாங்க. அதுதான் நடக்குது, அவ்வளோதான். இப்போ வந்து அவர் பாக்கியாவோட மனவேதனையை வந்து அவர் புரிஞ்சிருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லாயர் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் லாயர் கேட்குறாங்க, இல்லை சார் நான் அவள்கிட்ட வந்து நான் பேசிட்டேன், அவள் கண்டிப்பாக வந்து டைவர்ஸ் வேண்டாம் தான் சொல்ல போகிறா அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு வேண்டாம் சொல்லி நான் கேன்சல் தான் பண்ண போகிறோம். அப்படியா அப்படியா சொல்கிறாரு. ஆனால் அடுத்த வாரம் என்ன காட்டுறாங்கன்னா, இல்லை உங்கள் மனைவி வந்து ராதிகா அப்படியே கேட்குறாங்க, இல்லை நான் கண்டிப்பாக நான் டைவர்ஸ் பண்ண தான் போகிறேன்னு சொல்கிறாங்க. இதை பார்த்து கோபி எவ்வளவோ சொல்கிறாரு, தயவுசெய்து பேசாங்க கோபி அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராதிகா கோபி எவ்வளவோ சொல்கிறாரு. ஆனால் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா முடியாதுன்னு சொல்லி சொல்லிக்கிறனால அங்கே டைவர்ஸ் கொடுத்துட்றாங்க. டைவர்ஸ் வந்து கொடுத்ததுனால கோபி வந்து கதறி அழுத்து வீட்டுக்கு வந்து போயிடுறாரு. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியாவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கோபி வந்து ஏற்கனவே ஈஸ்வரி வந்து சொல்லிட்டாங்க, சாகரதனி என் பையன் வந்து என் கூட தான் இருக்கணும், உண்மையிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இனிமேல் கோபி வந்து பாக்கியா கூட தான் வந்து இருக்க போகிறாரு. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இப்போ யாரோ ஒருத்தன் மாதிரி தான் வந்து பாக்கியா வந்து ட்ரீட் பண்ணுறாங்க. ஆனால் முன்ன மாதிரி வந்து ஏ திட்டுறதில்ல, உடம்பு சரியில்லாம போயிடுச்சுனால திட்டுறதில்ல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆக போகுது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்வரி வந்து சொல்லாங்க, திரும்ப நீ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்ல போகிறாங்க. என்ன வந்து வீட்டில் வாழ டைவர்ஸ் பண்ண இதோடு இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியாவை பிடிச்சி போச்சு, தாலி கட்டி பாக்கியா வந்து மனைவியாக ஏற்றுக்க போகிறாரு. மறுபடியும் ரெண்டு பேரும் வந்து குடும்பம் நடத்த போகிறாங்க. இதெல்லாம் வந்து நடக்க போகுது. ராதிகா வந்து எல்லாரும் எதிர்பார்த்தாங்க ராதிகா விலகி போகணுன்னு. அதே மாதிரி ராதிகா வந்து விலகி போயிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.